வணக்கம். இப்போ வந்து அஞ்சாவது ரூல், இது ரொம்ப நல்ல அருமையான ரூல். நெத்தி பொட்டில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காப்புல. குறள்பா நானூற்றி எழுபத்தி மூணில் என்னென்னா, உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அதாவது இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸை பற்றி சொல்லியிருக்காரு. என்னென்னா, என்னோட திறமை என்ன, என்னோட வலிமை என்ன ஆகியவற்றின் அளவறிந்து அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழிலை வந்து நீங்கள் செஞ்சு முடிவு பண்ணாமல் தவறான ஊக்க மிகுதியல், என்னால் முடியாதாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, ஓவர் கான்ஃபிடென்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம் இல்லையா, அதனால் தவறான ஊக்க மிகுதி அப்படின்னு சொல்கிறார். அதில் தன்னோட சக்திக்கு மீறிய தொழில். ஸோ என்னோட எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லிமிட் இருக்கு இல்லையா, அந்த சக்திக்கு மீறி ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்தது. அதாவது யானையை கட்டி இழுக்க வேண்டிய ஒரு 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 பொருளை பூனையை கட்டி இழுக்கணும்னா முடியுமாங்க? அது மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ யானைக்கான பலன் வேறு, பூனைக்கான பலன் வேறு. ஸோ நம்ம நிறைய என்ன பண்ணுவோம், கம்பேர் நம்மள மேலே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸில் நம்மளுடைய வலிமை, நம்மளுடைய இந்த வலிமைங்கிறது not only knowledge, உடல் வலிமையை சொல்லலைங்க, ஒரு பொருளாதார வலிமை கூட வச்சுக்கோங்களேன். உங்கள் உங்களோட பொருளாதார வலிமைக்கு என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரியான நீங்கள் ஒரு தொழிலை செலக்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் ஒரு பொரு தனக்கு பொருந்தாத ஒரு தொழிலில் ஈடுபட்டால் அவரோட செல்வமும் காலமும் விரயமாகிறத தவிர வேறு வழியே இல்லை அப்படின்ட்டு. உண்மைதான் இல்லைங்களா? அப்போ நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளோட லிமிட் என்ன அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். செல்ஃப் அனலைசிஸ் பண்ணணும். நான் எப்படி, என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட் என்ன என்னன்னு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக ஜெயிக்க முடியும். இல்லைன்னா மாட்டிப்பீங்க அப்படின்னா அவர் அழகாக குறட்பா நானூற்றி எழுபத்தி மூணில் என்ன சொல்கிறாரு, உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அப்படி பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்களா, இன்னொரு பாயிண்ட், இடைக்கண் முறித்தார் பலர், பாதியிலே விட்டுட்டு ஓடி போயிடுவாங்களாமா. அதையும் சொல்லிட்டார், இப்படிலாம் பண்ணேன்னா பாதியிலே ஐயா சாமி என்னால் முடியலன்னு இடைக்கண் முறித்தார் பலர். அந்த மாதிரி நிறைய பேர் போயிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறாரு. நாம் அப்படி போக வேண்டாங்க, ரூல்ஸ் சொல்லிட்டார்ல, பார்த்து பண்ணுவோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.